ஹாய் வணக்கம் நண்பர்களே, உங்கள் தோழி பிரியா. இப்போ என்ன கேசரி செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். இதில் வந்து ஏலக்காய், முந்திரி, திராட்சை, கேசரி பவுடர் எல்லோ கலர், இதில் வந்து ஒரு கப்பு ரவை, இதில் வந்து ஒரு கப்பு சீனி, இதில் வந்து நெய் தேவையான அளவு. நான் வந்து கோகோனட் ஆயிலில் வந்து உங்களுக்காக வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அதனால் கோகோனட் ஆயில், தேவையான வாட்டர். நம்ம அடுப்பில் வந்து கடாயை வைத்து அதில் வந்து தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம ஊற்றிருக்கோம். இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டே வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து ரவையை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அதுக்கு தேவையான இதை முந்திரி இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு நம்ம வாட்ரு ஊற்றுறோம், அதில் ஊற்றிடுறோம். இல்லை லைட்டாக தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கேசரி பவுடர் வந்து ஆட் பண்ணி அதை நம்ம கிண்டி விட்டுறோம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க ரவையை வந்து அதில் போடுவோம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா நம்ம வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். வதக்கிட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றுறோம். ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறோம்னா கேசரி பவுடர் போட்டுக்கிறோம். இந்த ரவை வந்து எதனால் வதக்குனதுன்னா வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து இந்த ரவையை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த ரவையை வந்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சுவையான ஒரு ஆயில். இதில் வந்து சுகர் வந்து நம்ம 1.5 கப்பு எடுத்து வச்சுருந்தோம். அந்த சுகரை வந்து நல்லா இதில் 1.5 கப்பை இதை கொட்டி நல்லா நம்ம கிண்டி விட்றோம். கிண்டி விட்டதுக்கப்புறம் நெய் ஊற்றி இதை வந்து இறக்கிடலாம். அந்த டைமில் வந்து நம்ம வந்து இதில் சுகர் வந்து ஆட் பண்ணிக்குவோம். சுகர் வந்து 1.5 கப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விடுவோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா இறக்க போகும்போது நெய் ஊற்றி அதை வந்து இறக்கி வச்சிடலாம். இதில் வந்து நெய் கலந்து நம்ம இறக்கி கீழே வச்சாச்சு. இதில் வந்து டேஸ்ட்டும் வந்து செமையாக இருக்கும். நீங்களும் வந்து கோகோனட் ஆயிலில் ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.